அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் கசரத்தைன் அதாவது தோசேர் பற்றி பார்த்தோம். இன்றைய பாடத்தில் நாம் தொம்மத்தைன் என்று சொல்லக்கூடிய தோபேஷுடைய பாடத்தை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாடத்தை கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது ஹம்சா தோபேஷ் உன், நாம் நேரடியாக ஓதலாம். உன், புன், துன், சுன், ஜுன், ஹுன், ஹுன், துன், துன், ருன், ஜுன், சுன், ஷுன், சுன், துன், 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 உன், குன், ஃபுன், குன், குன், லுன், முன், நுன், உன், ஹுன், உன், யுன். அல்ஹம்துலில்லாஹ், இதோடு நாம் தன்மீனுடைய பாடத்தை நிறைவு செய்து விட்டோம். அதாவது முதல் பாடத்திலே தன்மீன் என்றால் என்ன, அதை எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பார்த்தோம். அதற்கு பிறகு ஃபதஹத்தைன் அதாவது தோசருடைய பாடத்தை பார்த்தோம். நேற்றைய பாடத்தில் கசரத்தைன் அதாவது தோசேருடைய பாடத்தை பார்த்தோம். இன்றைய பாடத்தில் தொம்மத்தைன் என்று சொல்லக்கூடிய தோபேஷுடைய பாடத்தையும் நிறைவு செய்துவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் ஒரு சூறாவை எழுதி அதை நாம் ஓதி பார்க்கலாம். அதாவது இதுவரைக்கும் நாம் படித்த அந்த சட்டங்கள் மட்டும்தான் அந்த பாடத்திலே வரும். இன்ஷா அல்லாஹ் மாணவர்கள் தொடர்ந்து வகுப்புகளை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.